வயதுக்கு வந்த ஏழாம் வகுப்பு படிக்கும் பதிமூன்று வயது சிறுமி அன்று இரவே கஜா புயலால் உயிரிழந்த சம்பவம் பட்டுக்கோட்டையில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. பட்டுக்கோட்டையில கடந்த வியாழக்கிழமை காலையில அணைக்காடு என்ற கிராமத்தைச் சேர்ந்த ஏழாம் வகுப்பு மாணவி வயதுக்கு வந்திருக்காங்க. வயதுக்கு வந்ததால அவள் வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு தென்னை மர தோப்புல இருந்த குடிசை ஒண்ணுல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அன்று இரவு கஜா புயல் கரையை கடந்ததால நள்ளிரவு இரண்டு மணிக்கு மேல பயங்கர காத்தோட சத்தம் வந்திருக்கு. பயந்து போன சிறுமி அம்மா அப்பான்னு சத்தம் போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல வீட்டுக்கு ஓடி போயிடலான்னு முடிவு பண்ணி வெளியே வந்து பார்க்க குடிசையை சுற்றி தென்னை மரங்களா விழுந்து கிடக்க மறுபடியும் குடிசைக்குள்ளேயே போயிருக்காங்க. எவ்வளவோ சத்தம் போட்டு கத்தியும் யாருமே வரல. அந்த நேரத்துலதான் குடிசைக்கு பக்கத்துல இருந்த தென்னை மரம் ஒண்ணு குடிசை மேல விழுந்து சிறுமியின் மார்புல சாய்ந்திருக்கு. தென்னை மரம் மார்புல சாய்ந்ததால மூச்சடிச்சு உயிரிழந்திருக்காங்க. காலையில தந்தை வந்து பார்த்தபோது தோப்புல இருந்த மொத்த தென்னை மரமும் சாய்ந்திருக்கு. உடனே பதறி போய் மகள் தங்கியிருந்த குடிசைக்கு ஓடி போய் பார்த்ததுல தென்னை மரம் விழுந்து மகள் இறந்து கிடந்திருக்காங்க. ஊர்ல எல்லாரும் புயலால பாதிச்சதால துணைக்கு ஆள் இல்லாம ஒரு சிலரை மட்டும் வச்சுக்கிட்டு தென்னை மரங்களை கொஞ்சம் கொஞ்சமா அகற்றி மகளின் உடம்பை மீட்டிருக்காரு. பிறகு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வாகனமும் இல்லாமல் வழியும் இல்லாமல் கிட்டத்தட்ட இருபது மணி நேரம் வீட்டிலேயே மகள் உடம்பை வச்சிருந்திருக்காரு. பிறகு உறவினர்கள் வந்த பிறகு சடங்குகள் நடந்திருக்கு. கஜா புயல்ல கை உடைந்து தாய் ஒரு புறம் மருத்துவமனையில் இருக்க, மகள் ஒரு புறம் இறந்து கிடக்க என்ன செய்வதென்று புரியாமல் பித்து பிடிச்ச மாதிரி தந்தை ஓரமாக உட்கார்ந்திருந்த காட்சி அனைவரையும் கண் கலங்க வச்சிருக்கு. புயல் பாதிப்புனால கிராமமே பாதிக்கப்பட்டதால வெறும் பத்து பேர் மட்டுமே சிறுமியின் உடலை அடக்கம் செய்ய வந்திருந்தது இன்னும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.